அவர்கள் இப்பொழுது சார்.
எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த குடியரசு தினம், 77வது குடியரசு தினத்தை நாம் சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே நமது முன்னோர்கள் எவ்வளவு தியாகம் செய்தார்கள் என்பதை நமக்கு கூட தெரியாத நிலையிலே செய்திருப்பார்கள். அதன் பிறகு நம்முடைய சந்ததியார்கள் அவர்களுக்கும் அறியாத நிலையிலே தான் இந்த நாடு செய்து கொண்டிருக்கிறது. நமது ஒவ்வொருடைய கடமையும் இந்த தியாகம், இந்த சுதந்திரம் எப்படி கிடைத்தது, குடியாட்சி எப்படி கிடைத்தது, இதற்கு பாடுபட்ட முன்னோர்கள், பெரியவர்கள், அவருடைய தியாகங்களை நமது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் சொல்லி அவருடைய இந்த தேசப்பற்றுதலை நாம் ஊட்ட வேண்டும் என்பதே இந்த நாளின் முக்கிய கடமையாக இருக்கிறது. வாழ்க சுதந்திரம், வாழ்க குடியாட்சி. நன்றி.
என்னுடைய ப்ரொஃபசர் அன்பு அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் சுதந்திர குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 77வது குடியரசு தின விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாம் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கூடியிருக்கிறோம். ஒரு விதையானது மண்ணில் புதைக்கப்படும் போது அந்த விதை மண்ணில் போராடாமல் ஒரு செடியாக தழைத்து வளர்வதில்லை. மரமாக, கொடியாக சிறந்து வளர்ந்து வர வேண்டும் என்றால் அது பல போராட்டங்களை போராடி இருக்கும். Storm, wind, breeze, mad breeze எல்லாத்தையும் போராடி கடைசியில் அது ஒரு ஸ்டெடி ட்ரீயாக நிற்கிறது. போராட்டத்தின் விளைவு. மாணவ பருவத்தில் போராடாத, அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணாத மாணவர்கள் யாரும் பட்டம் பதவியில் சென்று அமர்வதில்லை. ஒரு கல்லானது உளியோடு போராட மாட்டேன் என்றால் அது சிலையாக மாற வாய்ப்பில்லை. சிற்பி அந்த கல்லை சிற்பமாக செதுக்குவதற்கு கல் பல போராட்டங்களை போராடி இருக்கிறது. இப்படி நம்முடைய முன்னோர்கள் பல போராட்டங்களை, வீரர்கள் பல போராட்டங்களின் நிமித்தம் பெற்ற வெற்றிதான் இந்த குடியரசு தினம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். ஸோ நாமளும் நல்ல போராட்டங்களை போராடி வருகிறோம். போன வருஷம் நம்ம இந்தியா வந்து theme for this Republic Day celebration was Viksit Bharat, அதாவது வளர்ந்து வரும் இந்தியா. வளர்ந்து வந்திருக்கிறதா என்பதை ஒரு குயிக் ரிவ்யூ எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக வளர்ந்து வருகிறது. இந்தியாவிலேயே மிகவும் முதன்மையான ஸ்தானம் எடுத்திருக்கிறது தமிழ்நாடு. எப்படி என்றால், the number of industries அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவிலேயே முதன்மை ஸ்தானம் வகிக்கிறது தமிழ்நாடு தான். இப்போ வந்திருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் மொத்தம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் 48,000 industries are there only in Tamil Nadu. So it is ranking first among all other states. அதுக்கு அடுத்தபடியாக தான் குஜராத் தான் வருது. ஸோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரீஸை ரெக்ரூட் பண்றதுக்கு தமிழர்கள் இருக்கிறார்களான்னு பார்த்தோம்னா வெரி லெஸ். எனவே தான் என்ன செய்யறாங்க, வடக்கன்களை கொண்டு ரெக்ரூட் பண்றாங்க. ஸோ இந்த டெபிசிட், இந்த வேகன்சியை ஃபில் பண்றதுக்கு என்ன செய்யணும்? இன்னும் நம்ம மாணாக்கர்கள், மாணவ செல்வங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டும். ஹார்ட் ஒர்க் பண்ணி, அதாவது முன்னாடியெல்லாம் ஒரு பொசிஷன் வர்றதுக்கு பிஎஸ்சி முடிக்கணும், எம்எஸ்சி முடிக்கணும், எம்பில் முடிக்கணும், பிஹெச்டி, பல டிகிரிஸ் முடிச்சு தான் நம்ம பதவியை எட்ட முடிந்தது. இப்பொழுது அப்படி இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னா நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்ப ஸ்கில், அதாவது திறமை மேம்பாட்டு கல்வியை வேணும் பூட்டி அவர்களுடைய திறன்களை மேம்பட வைத்து ஒரு சிங்கிள் டிகிரிலே நல்ல ஒரு பொசிஷன்ல ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஏர்ன் பண்றதுக்குள்ள வழிமுறைகளை எல்லாம், வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது. I told you already, 48,000 industries இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை ஸ்தானம் பெற்று வருகிறது. இந்த பொசிஷன்ஸ் நம்ம அடைவதற்கு அத்தனை பேரும் in from the top to bottom, அதாவது பேரண்ட்ஸ் டில் the children எல்லாரும், தலை முதல் அடிவரை அத்தனை பேரும் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். எப்படி நம்முடைய வீரர்கள் நமக்காக போராடி இந்த தினத்தை அடைந்து தந்திருக்கிறது போல நம்முடைய மாணவ செல்வங்களும் பேரண்ட்ஸ் ஆனாலும் சரி, முதியோரானாலும் சரி, அத்தனை பேரும் ஒரு சேர போராட வேண்டும், உழைக்க
ஆ இல்லை, நாளைக்கு.
இந்த பக்கம் இருந்து ஒரு போட்டோ எடு நம்ம எல்லாரும்.
வேண்டும், அந்த வெற்றி ஸ்தானத்தை அடைய வேண்டும் என்கிற ஒரு கருத்தை வலியுறுத்த விரும்புகிறேன்.
ஆ ரைட்.
மேலும் one more point I like to insist in the theme for this year Republic Day, இந்த Republic Day உடைய தீம் என்னன்னா வந்தே மாதரம். வந்தே மாதரம் தான் இது பண்ணிருக்காங்க. வந்தே மாதரத்துக்கு மீனிங் என்னது? Everybody knows Vande Mataram is a familiar word. அப்படின்னு அந்த வார்த்தையோட மீனிங் யாருக்காவது தெரியுமா? வந்தே மாதரம். I bow thee to my mother. நம்முடைய பாரத தாய்க்கு நான் வணங்குகிறேன். That is the meaning. So வணக்கம் என்பது எப்படி ஒரு நெற்பயிரானது முதிர்ந்த நிலையில் வணங்கி நிற்கும், அது பொக்கு மாதிரி சாவி செய்தவங்க வணங்காது. அதே போல ஹியூமிலிட்டி, ஹம்பிள்னஸ் ஒரு ஒருத்தருக்கும் தேவை. ஈகோ, அந்த ப்ரைடு, இந்த மாதிரி இந்த ஈவில் எல்லாத்தையும் வேனிஷ் பண்ண விட்டுட்டு ஹம்பிள்னஸ் ஹார்ட் ஒர்க்கிங் என்கிற ஸ்பிரிட் வரணும், so that we will attain the pinnacle of success என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் சிறப்பாக நல்ல கருத்துக்கள் வழங்கினார்கள். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இறைவணக்கம், அதனைத் தொடர்ந்து நன்றி உரை, அதன் பிறகு சில அறிவிப்புகள். நன்றி.
Sindhu Gujarat Maratha Dravida Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga, Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गावे तव जय गाथा। जन गण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
நன்றி முடிந்த பிறகு கழிந்த முறை வருட வருடம் எடுப்பது போன்று ஒரு குரூப் போட்டோ எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வெயில் அங்க இருக்கிறனால இந்த சைடு கிழக்கு பார்த்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நன்றி நமக்கு நமது குடியரசு குடியரசு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே வருடா வருடம் மிக சிறந்த மக்கள் பங்கேற்பு இருக்கிறது. ஆகவே அதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நமக்கு இந்த தடவை ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம ஹாரிஸ் நாடார் சோஃபி அண்ணாச்சி வந்திருக்கிறார்கள். அவர்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்துமஸ் வந்தாச்சுனாலே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரே ஜாலி. ஏன்னா பார்சல் பார்சலா வீட்டுக்கு, அது இந்த தெரு மக்கள் தான் பாக்கியமானு தெரியல, பிரச்சனை உருவாக்கணும்னு தெரியல. இருந்தாலும் அவங்க தெருவில் அவர்களுக்கு ஒரு பெருசா கேக்கும், ஒரு ஆறு ஏழு பாக்கெட் நிறைய ஸ்வீட்டும் வழங்கி வருட வருடம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எப்போதாவது வருவார்கள். அதான் சொன்ன தனிப்பட்ட முறையில் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாட்டி ஒரு நன்றி வந்து ஹாரிஸ் நாடார் அன்புக்குரிய சகோதரர் சோஃபி அவர்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சந்தோஷம். நாம் ஒரே குடும்பமாக இந்த குடியரசு தின விழாவிலே காலை கொடியேற்றி சில கருத்துக்களையும் கேட்டோம். இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். குறிப்பாக தூய்மை பணியாளர்களும் நம்மோடு இருப்பது சிறப்பு. அவர்களையும் இந்த கொண்டாட்டத்திலே இந்த நடைபெறுகிற எல்லா நிகழ்வுகளிலேயும் நாம் எல்லாரும் சேர்ந்து பங்கேற்று ஒத்துழைப்பு தரும்படியாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. குடியரசு தின விழா நிகழ்ச்சி நிறைவு பெற்றன. மீண்டும் நமது சங்கத்தினுடைய நிகழ்வு ஒரு சிலவற்றை சொல்லி தொடரலாம். இப்போ குரூப் போட்டோ எடுக்க வேண்டும். நமது சங்கத்தினுடைய பொதுக்குழு மாலை நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்குழுவில் வந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற இருக்கிறது. எப்போதும் முன்பவர்கள் இந்த சங்கத்தை வளர்த்து எடுத்த தியாகிகள், இந்த சங்கத்தை கட்டிக்காத்த நிர்வாகிகள் பலரும் ஒருமித்த கருத்தோடு சங்க தலைமை நிர்வாகிகள் இந்த வாட்டி தேர்தல் வைக்க வேண்டும் என்று கேட்டதுக்கிணங்க தேர்தல் அதிகாரியை வைத்து தேர்தல் நடத்தக்கூடிய பைலாப்படி நாம் தேர்தல் நடத்துகிறோம். அதில் அனைவரும் கலந்து கொண்டு நமது இங்கு பேசிய அனைவரும் சகோதரத்துவத்தை பற்றி பேசினார்கள். அன்புக்குரிய ஹாரிஸ் சோஃபில் சார் அவர்கள் நமது எல்லாம் ஒரே குடும்பம் என்று சொன்னார்கள். அமைதியான முறையில், அன்பான முறையில் அனைவருக்கும் பங்கு இருக்கிறது. புதியவர்கள் வர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் விரும்புகின்றோம். புதியவர்கள் வருகை தந்து ஒரு சிறப்பிக்கும்படி அப்பதான் கடந்த முறை யார் யார் எப்படி நடத்த, அடுத்த நம்ம எப்படி நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆகவே அனைவருமே புதுமுகமாக இருந்து புதியவர்களாக இருந்து நீங்கள் தேர்வு செய்து தேர்தல் என்று இருந்தாலும் போட்டி வேண்டாம். நாம் குடும்பமாக இருந்து இந்த சங்கத்தை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து இன்று செழிப்பாக நடைபெறுகிறது. ஒளி ஒளியெல்லாம் சிறப்பாக இருக்கிறது, எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. நல்ல ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு இங்கே ஒரு சிற்றுண்டி பிரம்மாண்டமான முறையிலே விருந்துகளோடு நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம சங்க நிர்வாகிகளையும் அன்போடு ஏற்று நடத்திடும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஒரு சில பேருக்கு தகவல் தெரியவில்லை என்று சொன்னாலும் இப்பொழுது உடனடியாக ஒரு இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு இந்த சங்கத்துடைய தேர்தலை பற்றி நமக்கு ரெண்டு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல அந்த இதை அனுப்பி வைப்போம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும்.
அனைத்து சகோதரர்களுக்கும், நமது சங்க உறுப்பினர் பொதுமக்களுக்கும், துப்புரவு பணியாளர்களுக்கும், துப்புரவு சகோதரர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.